வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி நடக்கக்கூடிய நிலையில் சிம்ம ராசி நண்பர்களுக்கு இது என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கும் கடந்த ஒரு 2 சனி பெயர்ச்சியுடைய நிலையில் ஒரு சோதனையான காலகட்டம். சனி கிரகம் தனுசு ராசியில் இருந்த பொழுதிலிருந்தே இவங்களுக்கு புத்தி என்று சொல்லக்கூடிய ஆழ்மனதில் சனியுடைய தாக்கம், மனக்குழப்பம், மன அழுத்தம், ஏதோ ஒரு நிலையில் கவலைகள், எதிர்கால கவலைகளாக இருக்கலாம், குழந்தைகளை பற்றிய கவலைகள், பூர்வீகம் பற்றிய சில முடிவுகள், குழப்பங்கள், இது போன்ற நிலை. 6ஆம் வீட்டில் சனி மகரத்தில் இருந்த பொழுது என்ன நடந்தது? இவங்களுக்கு எதிரிகள் வலுத்த நிலை, எல்லோருமே எதிரிகளாக மாறி ஒரு சோதனையான காலமாக இருக்கிறதோ அப்படிங்கிற குழப்பமாக இருக்கலாம். முக்கியமாக திருமண வாழ்வில் ஒரு பெரிய சலசலப்பு, வாழ்க்கை துணையுடைய ஈகோவாக இருக்கலாம், வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்பமே பிரிந்து விடுமோ அப்படிங்கிற குழப்பமாக இருந்திருக்கலாம். 7ஆம் வீட்டில் சனி வந்துவிட்டார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இது ஒரு கசப்புத்தன்மை. இவங்களுடைய கடந்த காலம் எதனால் நம்ம இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த நிலையில் இருக்கக்கூடிய இவர்களுக்கு இந்த ஆண்டு அதே நிலைதான் உங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை கொடுக்க போகிறது. அந்த பழைய வாழ்க்கைங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான நிலையாக ஜோதிடத்தில் நான் நினைக்கக்கூடிய நிலை. அதனால்தான் கடந்த காலம் என்ன நடந்தது அப்படிங்கிறத ஒரு சின்ன விஷயமாக சொல்லிவிட்டு இப்பொழுது நடக்கக்கூடிய விஷயங்களில் என்னென்னலாம் என்ன மாற்றத்தை அடைய இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்வது உங்களுக்கு எளிதாக புரியக்கூடிய நிலையாக இருக்கும். இந்த ஒரு ராகு கேது பெயர்ச்சியின் பொழுது இவங்களுக்கு ராகு கேது மாறக்கூடிய வீடுகள், இவங்களுடைய 8ஆம் வீட்டில் இருந்த ராகு 7ஆம் வீடாக இருக்கக்கூடிய கும்பத்திற்கு மாறப்போகிறார். இவங்களுடைய சிம்மத்திற்கு 2ன்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனத்தை குறிக்கக்கூடிய செகண்ட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய கேது ஜென்ம ராசி ஆகிய உங்களுடைய சிம்மத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய அந்த ஜென்ம சந்திரன் மீது கேது வரப்போகிறார். இது வந்து எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் இன் அ வைல் இந்த ராகு கேது பயிற்சிகளும் சோதனையாகவே இருக்கக்கூடிய நிலை போல இருக்கும். சனி கிரகமும் சோதனையாகவே இருக்கக்கூடிய நிலை போல இருக்கும். அந்த வகையில் சனி உங்களுக்கு கான்ஸ்டன்டாக ஒரு சோதனைகளை கொடுத்து கொண்டே இப்ப 8ஆம் வீட்டில் வந்து அமரப்போகிறார். இந்த ராகு கேதுவுடைய பலன்கள், சனியுடைய மாற்றங்கள், குருவும் தொடர்பாக இருப்பது இந்த ஆண்டு எல்லோருக்குமே ஒரு எல்லா கிரகங்களும் ஒரு வீடு கொடுத்த அடிப்படையில் ஒருவருக்கொருவர் தொடர்பாகவே இருக்கிறார்கள். ஸோ இப்பொழுது நம்ம சிம்மத்திற்கு என்ன நடக்க இருக்கிறது அப்படிங்கிறதை பார்க்கலாம். முக்கியமாக இந்த அதிக ஆளுமை ஃபோக்கஸ் ராகு கேதுவை பற்றி நம்ம பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு கடந்த காலத்தில் ராகு கிரகம் 8ஆம் வீட்டில் இருந்தார். 8இல் இருக்கக்கூடிய ஒரு சர்ப்ப கிரகம் ராகு கேது கிரகம் கண்டிப்பாக திருமண வாழ்வை குழப்பிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும்.
உங்களுடைய இரண்டாம் வீட்டில் இருந்த கேதுவும் இது ஒரு தொல்லையான நிலையை கொடுத்து கொண்டிருந்திருக்கும். அதிக ஆரோக்கிய பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். திருமண வாழ்வில் ஒரு அன்சர்டனிட்டி போன்ற நிலையாக இருந்திருக்கலாம். சிலர் ரொம்ப இளவயதாக இருக்கிறவங்க வந்து ஒரு பிரிவினை, கருத்து ஒரு ஒற்றுமை இல்லாத நிலைன்னு சொல்லலாம். ரொம்ப சீனியர்ஸாக இருக்கிறவங்களுக்கு யாருடைய ஆரோக்கியமாவது அந்த இரண்டு பேரில் அந்த தம்பதிகளுக்குள் ஏதாவது பிரச்சனை வருமோங்கிற கவலையாக இருந்திருக்கலாம். ஸோ இப்பொழுது ராகு வந்து ஏழாம் வீட்டில் அமரப்போகிறார். இது ரொம்ப பெரிய நன்மையான விஷயம் அப்படின்னு முதல்ல நம்ம சொல்லலாம். தொடர்ச்சியாக உங்களுக்கு பிரச்சனைகளையே நம்ம சொல்லி கொண்டு வருவதனால் இந்த ஏழில் வரக்கூடிய ராகு நன்மையை கொடுக்க வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு ஒரு கிரகத்திற்கும் ஒரு திக்பலம் அப்படிங்கிற நிலை இருப்பது முக்கியமான நிலை. இது இயற்கை ஜாதகத்தில் இருந்து தசாபுத்திகள் நடந்தாலும் சரி, கோட்சாரத்தில் இருந்தாலும் சரி, இந்த திக்பலம் ஒரு பெரிய நன்மைகளை கொடுக்கும். அந்த வகையில் ராகுவிற்கு ஏழாம் வீட்டில் வந்து நிற்கக்கூடிய நிலை ஒரு பெரிய திக்பலத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு நேர் ஏழு கும்பத்தில் சனியுடைய வீட்டில் நட்பு பெறக்கூடிய சனியோடு நட்பாக இருக்கக்கூடிய ராகுவாக இருப்பதனால் ஏழில் அமர்ந்த ராகு ஒரு நல்ல ஒரு பலமான ஒரு நிலை உங்களுக்கு. இது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும், அந்த பலத்தினால் உங்களுக்கு என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்வில் உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் ஓரளவிற்கு குறையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ரீதியில் குடும்ப வாழ்வில் இருந்த சலசலப்பு அவங்களுக்கும் குறையக்கூடிய நல்ல நிலைன்னு சொல்லலாம். உங்களுக்கு சமுதாயத்திலிருந்து ஒரு பெரிய அங்கீகாரம், ரொம்ப ஒரு பெரிய ரீச் கிடைக்கக்கூடிய நிலையாக சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல பலனாக இது இருக்கும். இந்த ஏழாம் வீட்டில் உள்ள ராகு கிரகமும் அந்த தொடர்பாக வரக்கூடிய மேஷ ராசியும் தனுசு ராசியும் உங்களுக்கு ஒரு சின்ன தொல்லைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நீண்ட நாள் குழப்பங்கள் தீரும். அதுல பாசிட்டிவை முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஏழில் இருக்கக்கூடிய ராகு திக்பலம் உங்களுக்கு எதிரில் இருக்கக்கூடிய நண்பர்களால் திடீரென்று ஒரு பெரிய ஆதாயம் கிடைக்கலாம். பெரிய ஒரு ஓப்பனிங் உங்களுக்கு அவங்களால கிடைக்கலாம். ரெஃபரன்ஸ் மூலியமாக வேலை கிடைக்கலாம். சிம்ம ராசி, சிம்ம லக்னம்னு கூட இங்கே நம்ம எடுத்துக்கலாம். ராகுவிற்கு மட்டும் நீங்கள் லக்னத்தை அப்ளை பண்ணிக்கொள்ள வேண்டும். கேது பலன் சொல்லும் பொழுது சந்திரன் இருக்கக்கூடிய ராசி நண்பர்கள், சிம்ம ராசி நண்பர்கள் இதை பார்த்து கொள்வது நல்ல நிலை. ஸோ இப்பொழுது ராகுவுடைய தொடர்பாக மேஷம் வருவது உங்களுடைய பாதக வீடாக இருப்பதனால், பாதக வீடாகிய மேஷத்திற்கு பாதக வீட்டில் அமர்ந்த ராகு பார்ப்பதனால் முக்கியமாக நன்மைகளாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய கடின உழைப்பிற்கும் நேர்மறையான எல்லா விஷயங்களுக்கும் நன்மையை கொடுப்பார். அதிர்ஷ்டத்தை நம்பி நீங்க எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிலை. இதுதான் பாதக வீட்டை ராகு தொடர்பு கொள்வது, மேஷத்தை தொடர்பு கொள்வது உங்களுக்கு சற்று நிதானமாக இருக்க வேண்டிய நிலை. தனுசு ராசி உங்களுக்கு ஐந்தாம் வீடு, புத்திஸ்தானம். திடீரென்று ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. திடீரென்று கான்ஃபிடன்ஸ் குறையக்கூடிய நிலையாகவும் இருக்கும். ஸோ ஓரளவிற்கு நீங்க ஒரு மனதை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களை தினமும் பிராக்டிஸ் செய்வது ஒரு நன்மையை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. எல்லோருக்கும் இது நடக்கக்கூடிய நிலைதான் அப்படின்னு சொன்னாலும் ஐந்தாம் வீடு டோட்டலாக டார்கெட் பண்ணப்பட்டு கொண்டே இருப்பது சிம்ம ராசிக்கு.
நான் பார்த்த வரையில் கடந்த 4 வருடங்களாக 5 குடைய கிரகமான குரு கிரகமும் உங்களுக்கு 5 குடையவர் 6இல் மறைந்து நீசமாக இருந்தார். அதுக்கப்புறமா 7இல் இருந்தார். 8ஆம் வீடு மறுபடியும் மறைவு தோஷம், அப்புறம் பாதக வீட்டில் இருந்தார். இந்த மாதிரியான சோதனைகளான நிலை உங்களுக்கு ஏதோ ஒரு மன அழுத்தம் சிம்ம ராசி நண்பர்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது. இப்பொழுது இந்த 5ஆம் வீட்டையும் இந்த ராகு கும்பத்தில் இருந்து 3ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டு தொடர்பாக இந்த தனுசு ராசி உங்களுடைய சிம்மத்திற்கு ஒரு ஒரு ஆழ்மனம், ஹையர் மைண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த வீட்டை தொடர்பு கொள்வது ஓரளவிற்கு கான்ஃபிடன்ஸ் இல்லாதவர்களுக்கு கான்ஃபிடன்ஸ் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளுக்கு முயற்சி வெற்றி, அவர்களுக்கு பொருளாதார வருமான உயர்வு, நீண்ட நாள் விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு நல்ல விதமாக பாசிட்டிவாக ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. ஆனால் உங்களுடைய மனதை நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். சில சமயம் அளவுக்கு அதிகமான உற்சாகத்தை இந்த ராகு கொடுக்கலாம். சில சமயம் இந்த ஜென்ம கேது உங்களுடைய மன அழுத்தத்தையும் கொடுப்பதற்கு காரணமாக அமைந்து விடலாம். இதுவும் உங்களுக்கு ஒரு நிதானத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க இந்த ராகுவினாலும் உணரலாம், கேதுவினாலும் உணரலாம். ராகுடைய மற்ற 2 புறம் தொடர்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது திரிகோண இணைவாக வரக்கூடிய வீடுகள் மிதுன ராசி. இந்த மிதுனத்தில் குரு இந்த ஆண்டு இருக்க போகிறார். பிறவி ஜாதகத்தில் மிதுனத்தில் என்னென்ன கிரகங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிந்தால் இன்னும் கூட இந்த ஆளுமை நமக்கு என்ன பலன்களை சொல்லும் நம்ம இன்னும் துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் கோச்சார நிலை அடிப்படையில் குருவை ராகு தொடர்பு கொள்வது, 7ஆம் வீட்டில் உள்ள ராகு உங்களுடைய 5 குடைய 8 குடைய குருவாகிய அந்த ஒரு உங்களுக்கு ஒரு சுபராகவும் இருந்து ஒரு தொல்லைகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய அந்த குருவை 11ஆம் வீட்டில் வைத்து தொடர்பு கொள்வது சிலருக்கு மறுமணத்திற்குடைய ஒரு விஷயம் ரொம்ப பாசிட்டிவாக நல்ல விஷயமாக இது மாறலாம். ஆனால் இந்த காலகட்டத்திலும் நீங்க கூட்டணி திடீரென்று ஒரு நட்பு ஏற்பட்டு ஒரு தொழில் கூட்டாளிகளாக யாரானும் உங்களுக்கு வந்து ஒரு அவசர கதியில் பணம் சம்பாதிக்க சில வழிமுறைகள் சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக அதை தவிர்ப்பது ரொம்ப முக்கியமான நிலையாக இருக்கும். இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தனித்த குரு உங்களுக்கு அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால ரொம்ப பெரிய பிரச்சனைகளில் கொண்டு போய் உங்களை இழுத்து விடக்கூடிய அபாயம் இருக்கிறது. நேர்மைக்கு புறம்பாக நீங்கள் எதையுமே செய்யாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான நிலை. மறுபுறம் உங்களுடைய சிம்மத்திற்கு 3ஆம் வீடு தேர்ட் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய துலாத்தை இந்த ராகு கிரகம் திரிகோணமாக கனெக்ட் பண்ணுகிறார். ஸோ இது துலாம் ராசி உங்களுக்கு 3ஆம் வீடு அப்படிங்கிறதுனால முயற்சிகளுக்கு எல்லாமே ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்திற்கு குருவினுடைய பார்வையும் கிடைக்கிறது. திரிகோணமாக ராகுவும் இருக்கிறார். ஸோ முயற்சி ஸ்தானம் நல்ல விதமாக வளரும். அடுத்தடுத்த ஒரு நிலையை அது வளர்ந்து கொண்டே செல்லக்கூடிய பாசிட்டிவான ஒரு டைரக்ஷன்ல மூவ் ஆகும். ஆனால் நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீர்கள் அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக ரொம்ப கான்ஷியஸாக இருக்க வேண்டும். என்ன முயற்சி செய்தாலும் வளரும் அப்படிங்கிறதுனால நம்ம எதை நோக்கி முயற்சிகளை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நீங்க தெளிவாக முடிவு செய்ய வேண்டும். நேர்மைக்கு புறம்பான எந்த முயற்சிகளும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ராகு ஏழில் திக்பலமாக இருப்பது ரிலேஷன்ஷிப் வகையில் நியாயமாக திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை அமையும். இரண்டாம் வீட்டிற்கு இரண்டாம் வீடாகிய அந்த மூன்றாம் வீட்டை குருவும் பார்க்கிறார், ராகுவும் பார்க்கிறார். நீண்ட நாள் மனதிற்கு விரும்பிய ஒரு விஷயம் உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியாத நிலையாக இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூழல் அதற்கு ஏற்றாற் போல மாறும். நீங்க பெரியவங்கள்ட்ட பேசி அதை திருமணமாக மாற்றிக்கொள்ளலாம். மறு திருமணத்திற்குடைய நிலையும் இதே போல உங்களோட முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு நேர்மறையான அடுத்த வளர்ச்சியான கட்டத்தை அடையும் அப்படின்னு சொல்லலாம். இப்பொழுது ராகுவுடைய நட்சத்திர சஞ்சாரத்தை பார்க்கும் பொழுது இந்த மாற்றம் அடைந்து ரிவர்ஸ் ஆர்டரில் ராகு முதலில் குருவினுடைய நட்சத்திரத்தில் செல்வார். நம்ம மேலே சொன்ன பலன்கள் எல்லாமே சுபமான பலன்கள், ரொம்ப ஹைலைட்டாக நடக்கக்கூடிய நல்ல பலன்களாக இருக்கும். ஆனாலும் நீங்க புது கூட்டணி தொடர்பான விஷயங்களில் யாரிடமும் எளிதில் பழகி நம்பி ஏமாந்து விடக்கூடாது. அடுத்ததாக தன்னுடைய சுய நட்சத்திரம் என்று ராகுவிற்கென்று கொடுக்கப்பட்ட சதயத்தில் அந்த ராகு ரிவர்ஸ் ஆர்டரில் செல்லும் பொழுது எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்க ரொம்ப நிதானமாக இருப்பது, ஒரு எச்சரிக்கையுடன் இருப்பது, முக்கியமாக புதிதாக பழகக்கூடிய உங்க எதிரில் வந்து நின்று உங்களிடம் பேசக்கூடிய எல்லோரிடமும் சற்று நீங்க ஒரு 10% தள்ளி இருந்து அவங்களோட நீங்க ஒரு கவனமான ஒரு பழக்கமாக இருப்பது இது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்ததாக அவிட்டத்தில் ராகு செல்லும் பொழுது சிம்ம ராசிக்கு இந்த அவிட்டம் என்று சொல்லக்கூடியது ராஜயோகாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய். ஆனால் இதுல கூட பாத்தீங்கன்னா ஒரு 20% பாதகாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியம் வாங்குவதனால் கண்டிப்பாக ஆரோக்கிய பிரச்சனைகளை சில அலட்சியத்தினால் நீங்க அதிகப்படுத்தி கொள்ளக்கூட வாய்ப்பு இருக்கிறது. கோச்சாரத்திலேயே இது ரொம்ப டிஸ்டிங்டாக இருப்பதை நீங்க மறக்கக்கூடாது. சிம்மம் நீண்ட நாள் இருந்த மன அழுத்தத்தினால் உங்க உள்ளூர ஏதோ ஹெல்த் டேமேஜஸ் கண்டிப்பாக இருக்கும். சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கக்கூடிய லக்னக்காரர்களுக்கு இது பொருந்தாதுன்னு வச்சுக்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிகமாக விரயங்கள் அதிகமாக இருந்திருக்கலாம். அதனால் ஒரு மன அழுத்தம், ஏதோ சில பல காரணங்களால் மனது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அழுத்தத்திலேயே இருந்ததனால் அதோட இம்பேக்ட் நமக்கு இருக்கும் இல்லையா? அது என்னவாக அது இம்பேக்ட் கொடுக்கும்னா உடம்பில் ஆரோக்கிய பிரச்சனைகளாக அங்கங்கு நம்மளுடைய ஒரு உள்ளூர் இருக்கக்கூடிய பிறவியில் எந்த சிஸ்டம் நமக்கு நேச்சுரலாக வீக்காக இருக்கிறதோ அதை பாதிக்கலாம். தசாபுத்திகளுக்கு ஏற்றாற் போல ஹெல்த் இஷ்யூஸை கொடுக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் ராகு செவ்வாய் சாரத்தில் ஏழில் செல்வது உங்களோட வாழ்க்கை துணைக்கும் சற்று ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் நீங்க பார்த்து கொள்வது நல்ல நிலை. வராமல் எப்படி பார்த்து கொள்ள முடியும்? வந்ததுன்னா உடனே நம்ம கவனித்து மருத்துவரிடம் போவது ஒரு நல்ல பலன். உங்களுடைய ஆரோக்கியத்திலும் நீங்க அலட்சியமே இருக்கக்கூடாது. ஒரு வருடத்திற்கு 3 முறை 4 முறையெல்லாம் பிளட் டெஸ்ட் செய்யக்கூடிய நிலையாக சிலர் நம்ம பார்க்கலாம். நானே பார்ப்பேன் சிலர் நண்பர்களை. ஈவன் நானே கூட ஒரு கடந்த 2 ஆண்டுகளாக ரொம்ப ஒரு பயத்தின் பேரில் ஜென்மத்தில் ராகு இருக்கும் பொழுதெல்லாம் நிறைய அந்த மாதிரி ஒரு பதட்டமான ஒரு மனக்குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம செலவு செய்வதை யோசிக்க கூடாது. இந்த டெஸ்ட் செய்து விட்டால் ஒரு 6 மாதம் மனது அமைதியாக இருக்கும். நம்ம எல்லாமே நம்மளுக்கு கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிம்மதி, அது போன்ற நிலையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சில கால இடைவெளியில் தொடர்ச்சியாக சில மருத்துவ பரிசோதனை எடுத்துக்கொள்வது கூட உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இது ராகுவுடைய நிலை அப்படின்னு சொன்னாலும் இப்பொழுது நம்ம கேதுவிற்கு வரும் பொழுது சந்திரன் இருக்கக்கூடிய சிம்மத்தில் அந்த சிம்ம ராசி நண்பர்களுக்கு சந்திரனோடு கேது இணைவது அப்படிங்கிறது திரும்பவும் உங்களுக்கு மனதையே குறிவைக்கக்கூடிய நிலையாக இருப்பதனால் நீங்க கண்டிப்பாக மனதிற்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்காமல் இருப்பது நல்ல பலனாக இருக்கும். உங்களால் முடிந்த பெஸ்ட்டு நீங்க யோசித்து பிளான் செய்து செய்யக்கூடிய நிலையாக இருப்பதும், அதற்கு மேல் நடக்கக்கூடிய சில முடிவுகளை இறைவனிடம் ஒப்படைத்து விடுவது, சரணாகதியாக செய்து கொள்வது, இந்த மாதிரியான சில ப்ராக்டிசஸ் ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏனென்றால் சந்திரனோடு கேது இருப்பது அப்படிங்கிறது அந்த அளவிற்கு மன அழுத்தத்தை ஆன் அண்ட் ஆஃப் கொடுக்கும். டெய்லி எவ்ரிடே கொடுக்காது அப்படின்னாலும் ஆன் அண்ட் ஆஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. சிம்மராசி நண்பர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு தன்னுடைய தோரணையிலே இருந்து பழகியவர்களுக்கு இது வெளியில கூட ஷேர் பண்ண முடியாத அழுத்தத்தினால் நிறைய அவங்களுடைய ஆரோக்கியத்தை உள்ளூர் அவங்க மேலும் மேலும் டேமேஜ் செய்து கொள்ளக்கூடிய பலனாக இருப்பதனால் நீங்க சற்று எல்லாவற்றையும் கடவுளிடம் ஒப்படைத்து விட்டு உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் நீங்கள் உங்கள் பெஸ்ட் கொடுப்பது ரொம்ப ஒரு சரியான விஷயமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கேது கிரகம் தொடர்பு கொள்ளக்கூடிய வீடுகள் மிதுன ராசி, மறுபடியும் இது துலாம் ராசியாக வரும். ஸோ இந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த வீட்டில் உள்ள பலன்கள் ரொம்ப அதிகமான ஆளுமையை கொடுக்கும். இதெல்லாமே தெரிந்துக்கணும்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கும் பொழுது மட்டுமே உங்களுக்கு ரொம்ப தெளிவான பலன்களை நமக்கு தெரிந்து கொள்ள முடியும். மிதுன ராசி ஆல்ரெடி குரு கிரகம் அங்கு அமர்ந்திருக்கிறார். இந்த கேதுவுடைய ஒரு ஆளுமையும் அந்த வீட்டிற்கு இருப்பதனால் மீண்டும் உங்களுடைய குழந்தைகளோடு நீங்க பிடிவாதம் இல்லாமல் அவங்க போக்கில் நீங்க அவங்களை விடுவது, வளர்ந்த குழந்தைகளாக இருந்தாங்க, திருமணம்லாம் முடிந்த பிறகு இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தார்கள்னா கொஞ்சம் நீங்க அவங்களிடமிருந்து ஒதுங்கி கொள்வது நாசுக்காக உங்களுக்கு ஓரளவிற்கு அவங்களுக்கும் நம்ம குழந்தைகளாகவே இருந்தாலும் ஓரளவிற்கு நம்ம அவங்கள விட்டு ஒதுங்கி வர வேண்டிய சூழலாக இருந்தால் அதற்கும் தயாராக இருக்க வேண்டும். இது வந்து ஒரு பெரிய ஒரு கம்பசூத்திரமோ இல்லை எதுவோ இல்லை. பூமியில் பிறந்து வாழக்கூடிய எல்லோருக்குமே ஒரு வயது முதிர்ச்சியின் மூலியமாக நம்ம பார்க்கக்கூடிய நிலை, நம்ம ஃபேமிலிஸ்லேயே நமக்கு கசின்ஸாக இருந்தாலும் நம்மளுடைய தாய் தகப்பனாக இருந்தாலும் நம்ம இதெல்லாம் பார்க்கிறோம். அந்த வகையில் சிம்மத்திற்கு குழந்தைகளோடு ரொம்ப நீங்கள் பிடிவாதமாக அவங்கள பிடித்து வைத்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு மறுபடியும் தனுசு ராசியையும் இந்த குரு கிரகம் தனுசு ராசியையும் இந்த கேது கிரகம் தொடர்பு கொள்வதனால் உங்க குழந்தைகளுடைய மன ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நீங்க அவங்களிடம் சொல்வது ரொம்ப நல்ல நிலை. சொல்வதை கேட்டுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் நீங்க சொல்லலாம். இல்லைன்னா நீங்க அவங்களுக்கு எப்படி சொல்ல முடியுமோ அப்படி சொல்லி அவங்களையும் நீங்க ஒரு மன அமைதியோடு மனதில் நிதானத்தோடு இந்த காலகட்டத்தில் விஷயங்களை அடுத்தடுத்த வேலைகளை செய்வது அவங்களுக்கும் நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். மற்றொரு புறம் கேதுவுடைய திரிகோண இணைவு மேஷராசி உங்களுடைய பாதக வீடு. ஸோ பாதகம் பெரிதாக வேலை செய்யாது அப்படின்னு சொல்வது கேதுவினால் ஒரு பெரிய பாதுகாப்பு இருக்கிறதுலே ஒரே ஒரு பாதுகாப்பு கேதுவினால் இருக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு லாபமான நிலை, உங்களுக்கு பாதகம் வேலை செய்யாது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வந்து விடாது. ஆனால் கடைசி நிமிஷம் வரைக்கும் என்ன ஆகுமோங்கிற குழப்பத்தை கொடுத்து நார்மலாக ஆகக்கூடிய நிலையாக இது உங்களுக்கு இருக்கலாம். ஆனாலும் இந்த காலகட்டத்தில் ஏழில் திக்பலமாக இருக்கக்கூடிய ராகு நன்மையை கொடுத்தாலும் வீடு கொடுத்த சனி கிரகம் எட்டில் மறைவது எல்லாவற்றையும் நீங்க சற்று ஒரு சரியான ஒரு முடிவுகளை சரியான நேரத்தில் எடுப்பது, லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இறுதி நொடியில் ஓடக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக தவிர்ப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அஷ்டம சனியுடைய பலனை போல ஒரு தொல்லை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த நிலையில் உங்களுக்கு இந்த ஏழாம் வீட்டுக்கும் அந்த சனி தொடர்பாக இருப்பதனால் ஏதோ ஒரு பக்கத்தில் இருந்து ஒரு கண்ட்ரோல் வந்து ரிமோட் போல இந்த சிம்ம ராசியை கிரகங்கள் துரத்தி கொண்டே இருக்கிறதோ அப்படின்னு கூட தோன்றுகிறது. கண்டிப்பாக இதற்கெல்லாமே வழி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க நம்பலாம். அவரவர்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு 5ன்னு சொல்லக்கூடிய வீட்டிற்குடையவராக வரக்கூடிய அந்த குருவினுடைய ஸ்தலம் திருச்செந்தூர் சென்று வழிபடலாம். உங்களுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய முருகர் டெம்பிள்ல நீங்க போய் நல்ல ஒரு அபிஷேகம் செய்து கொள்ளலாம், அர்ச்சனை செய்து கொள்ளலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா பரிகார ஸ்தலங்களாக இருந்தாலும் வீட்டில் செய்யக்கூடிய ஒரு வழிபாடாக இருந்தாலும் உங்களோட மனதில் எவ்வளவு உறுதியாக நம்பிக்கையாக நீங்கள் அந்த இன்டென்ஷன்ஸை வைத்து அந்த ப்ரேயர்ஸ் செய்கிறோமோ அவங்க அவங்களுக்கு அந்த இன்டென்ஷன்ஸினுடைய பலத்தை பொறுத்து தான் விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஸ்தலங்களுக்கென்று இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை கண்டிப்பாக இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் இது செல்லக்கூடிய நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஓகே, உங்களால் உடனடியாக பிரயாணம் பண்ண முடியல, உங்களுக்கு டைம் இல்லை, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க அப்படின்னா அந்த அளவு எனர்ஜியை நீங்கள் மனக்கண் மூலியமாக அந்த தெய்வத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் கூட நீங்கள் உணர முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தைரியமாக நம்பலாம். ஸோ முருகர் வழிபாடு செய்து கொள்வது, குரு வழிபாடு செய்து கொள்வது உங்களுக்கு இந்த இரண்டுமே உங்களுக்கு 4, 5 கூடிய இரண்டு வீடுகளை ப்ரொடெக்ட் செய்யக்கூடிய நல்ல நிலை. இதை தாண்டி அவரவர்களுடைய குலதெய்வ வழிபாடும் செய்து கொள்வது மிகுந்த நன்மையை கொடுக்கும். ஏழாம் வீட்டு ராகுவினால் மிகப்பெரிய ஒரு நன்மை என்ன அப்படின்னு சில வரிகளில் பலன்கள் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தால், ஒரு நல்ல நிலை நீண்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு திருமண வாழ்வில் ஓரளவிற்கு சலசலப்பு குறையும்னு சொல்லலாம். திருமணத்திற்கு காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு திருமணம் நடக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. 8இல் சனி இருந்தாலும் 7இலிருந்து நகர்ந்தது ஒரு நல்ல நிலை. இரண்டாம் திருமணம் மறு திருமணம் தொடர்பான விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். முயற்சிகள் எல்லாமே நல்ல விதமாக மூவ் ஆக தொடங்கும். ஆனால் நகர தொடங்கின பிறகு மீண்டும் அப்படியே ஸ்லோ டவுன் ஆவது போன்ற சில ஷேக்கினஸ் கொடுத்து அஷ்டம சனியினால் சில போராட்டங்களை உங்களுக்கு கொடுத்த பிறகு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதெல்லாம் தாங்குவதற்குடைய மன பயிற்சி, மன தைரியம், இல்லை ஒரு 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 மனதில் தெம்பு உங்களுக்கு தினப்படி நீங்கள் தினசரியான முறையில் நீங்கள் ப்ராக்டிஸ் செய்து எடுத்துக்கொள்வது மிகுந்த மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதை ரெகுலராக செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் செய்து பார்ப்பது உங்களுக்கு அதை உணரக்கூடிய நிலையை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இதுதான் 2025ஆம் ஆண்டு ராகு கேது மாற்றத்தினால் சிம்ம ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.